ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. தினம் ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போல்லாம் நான் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னு தோணுது. ஏன்னா இதை நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸே சொல்கிறாங்க. இது கொஞ்சம் நல்லாவும் இருக்கே அப்படிங்கிற மாதிரியும் சிலர் சொல்கிறாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எப்போவுமே நம்ம பண்ணுற ஒரு விஷயத்துக்கு 100 பேர் பார்க்கணும், 1000 பேர் பார்க்கணுங்கிறது கிடையாது. ஒருத்தர் நம்மளை என்கரேஜ் பண்ணாலே அது மிகப்பெரிய கிஃப்ட்டு அண்ட் சக்ஸஸ் தான். நம்மளுடைய வெற்றிக்கு முதல் படியே அடுத்தவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு எப்படி சொல்கிறது வாழ்த்து மட்டும்தான் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி நான் காலையில் எந்திரிச்சோடனே எப்போவுமே ஏதாவது புக்ஸு ஏதாவது ஒரு விஷயத்த சும்மா ஜஸ்ட் ஒரு பார்ப்பேன். அந்த மாதிரி இன்றைக்கி நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நான் பார்த்துட்ருக்கும்போது ஒரு கவிதை, அது கவிதைன்னு சொல்கிறத விட மிகப்பெரிய அர்த்தங்களை சிறிய வார்த்தைகளுக்குள் அடக்கிவிட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதில் அர்த்தங்கள் அதிகமாக இருக்குது. மற்றவர்களுடைய வலியை இந்த சமூகம் எப்படி புரிந்து கொள்கிறது, அனுபவப்பட்டவர்களுக்கும் அனுபவம் இல்லாதவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்பதை வந்து அந்த கவிஞன், அந்த கிறுக்கன் அழகாக எழுதியிருந்தார். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்காகவும் அதை நான் படித்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். வலி என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் எனக்கு வலிக்கிறது என்று அழுது சொன்னேன், சிரித்தார்கள். வலி என்று என்னவென்று, அதாவது வலினா என்னன்னே தெரியாதவங்க கிட்ட போய் நான் அழுதுகிட்டே சொன்னேன் எனக்கு வலிக்குதுன்னு, அவங்க என்ன பண்ணாங்க, சிரிக்கிறாங்க. ஆனால் வலி என்றால் என்னவென்று தெரிந்தவர்களிடத்தில் எனக்கு வலிக்கிறது என்று சிரித்தேன், அழுதார்கள். வலி என்றால் என்னவென்று தெரிந்தவர்களிடத்தில் சிரித்து சொன்னேன், எனக்காக அழுதார்கள். ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு. ஆமாம், வாழ்க்கையில் அனுபவசாலிக கிட்ட நம்ம போய் பேசும்போது அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு எப்படி இருக்கும்னா நல்ல ஒரு குட் கைட்லைன்ஸாக இருக்கும். அனுபவமே இல்லாத ஒருத்தர்கிட்ட போய் நம்ம பேசணும் அப்படின்னம்னா அது நமக்கு இன்சல்ட்டாக, இரிட்டேட்டடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் வந்து நம்ம லைஃப்பில் இருந்தாங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு மட்டும் கிடையாது, இது எனக்கும் தான். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையில்லாத விஷயங்களை நிறையா திங்க் பண்ணி, ஓவர் திங்க் பண்ணி, திங்க் பண்ணி, திங்க் பண்ணி நம்ம லைஃப்பை நம்மளே வந்து இழந்துட்ருக்கோன்றது நிறைய நேரங்களில் எல்லாருக்குமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் எப்பயாவது யாராவது நமக்காக சொல்லி வச்சுட்டு போயிருப்பாங்க. அதை 1 or 2 times நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே அதனுடைய அர்த்தங்கள் புரியும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட போய் நம்ம சொன்னோம்னா, அதனுடைய வழி தெரிஞ்சவங்க கிட்ட சொன்னோம்னா அவங்களுக்கு அது புரியும். அந்த வழி தெரியாதவங்க கிட்ட போய் நம்ம எவ்வளவு தான் அழுது புலம்பினாலும் அவனுக்கு ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ். Thank you.